அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் என்னோட கார்டனோட ஒரு சின்ன டூர் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சொம்பு சுரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ஒன்று காய் காய்ச்சிருக்கு, இன்னொன்று சின்னதாக இருக்குது. அடுத்தபடியாக இது வந்து நம்மளோட சாமந்தி பூச்செடி. இது வந்து எப்படி விதையிலேருந்து நான் பிளான் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபுல் வீடியோ சேனல்லையே இருக்குது, அதை பாருங்கள். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சில தக்காளி இந்த செடியில் காயாக இருக்குது இன்னும். இதை ஃபுல் செடி பார்க்கலாம். அப்புறம் இங்கே சில பிஞ்செல்லாமும் விட்டுருக்கு, இந்த பக்கமும் இருக்குது. இதுவும் நான் வந்து கடையிலேருந்து வாங்கின தக்காளி, அதுலேருந்து விதை எடுத்து அதை தான் நட்டிருக்கேன். அதை பற்றின வீடியோவும் சேனலில் இருக்குது. அப்புறம் அது கூடயே இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மிளகாய் செடி இப்போது பூத்துருக்கு. அப்புறம் சில சின்ன பிஞ்சுகளும் இருக்குது. இதில் பசலைக்கீரை, அது பாலக்குன்னு சொல்லுவாங்க, அந்த கீரை. இது நம்மளோட பியூட்டிஃபுல் அரளி. தேனீக்கள் அந்த மாதிரி மகரந்த சேர்க்கைக்கான பூச்சிகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நம்ம காய்கறி செடியோட பூச்செடிகள் வைக்கிறதும் வந்து ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும். இது பார்த்திங்கனாக்கா மூக்குத்தி அவரை. ஸோ இதை பற்றியும் ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். ஸோ இது இப்போது கொஞ்சம் வளர்ந்து இந்த கொடி வழியாக நம்ம ஏற்றி விட்டுருக்கோம். அதே மாதிரி இன்னொன்று, இப்போ நான் இந்த பக்கம் கொஞ்சம் ஜூம் பண்ணேன்னா இங்கேயும் இது மூக்குத்தி அவரை, அதில் அது பச்சை, இது வந்து பர்பிள் வெரைட்டி. ஸோ ரெண்டு வெரைட்டியும் நம்ம வச்சுருக்கோம். இது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறேன். இதுதான் அதோட மொட்டுன்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டாக தெரில.
இன்னும் கொஞ்ச நாளில் அது பூத்த உடனே நான் உங்களுக்கு அதுதானா அப்படின்னு ஷேர் பண்ணுறேன். தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வெரைட்டி பார்த்திங்கன்னா இது வந்து சிறகு அவரை. இது வந்து பச்சை சிறகு அவரை. இதுலேயே வந்து ஒரு பர்பிள் வெரைட்டியும் வருதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது அதையும் ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இதோட எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சிறிய ரக பாவக்காய், இதை பற்றினதும் ஒரு ஃபுல் வீடியோ இருக்குது நம்ம சேனலில். இது வந்து இப்போது ஓரளவுக்கு வளர்ந்து இந்த பழைய ஏணி ஒன்று இருந்தது, அந்த வந்து இதை ஏற்றி விட்ருக்கேன். நம்மளோட பர்பிள் கேரட், ஊதா கேரட், இது ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இந்த ஸ்டைரோஃபோம் தர்மோகால் பாக்ஸில் தான் வளர்த்துருக்கேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா காசி தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க, அதோட சின்ன நாற்று வந்து விதை வாங்கி நான் வந்து அதை நட்டிருக்கேன். இந்த தண்ணி கேன்ஸ் அதில். இதில் வந்து கத்திரிக்காய், இதுவும் தக்காளி, அதே வெரைட்டி தக்காளி. 1 2. இதை பற்றின அப்டேட்ஸ் வர வாரங்களில் கொடுக்குறேன். அண்ட் ஃபைனலி சிவப்பு வெண்டைக்காய், இதுவும் ஜெர்மினேட் பண்ணி நாற்று நட்டதுக்கான வீடியோவும் நான் ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன் சேனலில், அதுவும் பாருங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா. இது வந்து அந்த பழைய மாப்பிங் பக்கெட்டு, அதை யூஸ் பண்ணி அதில் நட்டிருக்கேன் நான். ஒரு விஷயம் மறந்துட்டேன், இந்த புடலங்காய் நீட்டு வகையான புடலை, ஸோ அதோட ஒரு செடி இங்கே இருக்குது. இதுக்கு இந்த மாதிரி வைனிங் கிளிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த கிளிப்பை வச்சு இதுக்கு கொடி கட்டி ஏற்றி விட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த பைப்போட. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.